இந்த ரோஜா தொட்டிக்குள்ளே மூணு செடி வளர்ந்துருக்குங்க. ஒரு கோலியஸ் பிளான்ட், இன்னொன்று ஆக்சிடஸ் ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்கிற பட்டர்ஃப்ளை பிளான்ட், அதுக்கப்புறம் ரோஜா. இது மூன்றுமே ஒன்றா சேர்ந்து வளர்ந்துருக்கு. இப்போ நம்ம இந்த ஆக்சிடஸ் ட்ரையாங்கல் பட்டர்ஃப்ளை பிளான்ட்டையும் கோலியஸ் பிளான்ட்டையும் தனியாக பிடுங்கி எடுத்தாச்சு. பிடுங்கி எடுத்த செடிகளை ரீபாட் பண்ணலாம் வாங்க. ரீபாட் பண்ணுறதுக்காக தோட்டத்தில் இருந்த நிறைய செடிங்களை பிடுங்கி வச்சுருக்கோம். அதில் அதிகமாக கோலியஸ் பிளான்ட் தாங்க இருக்குது. ஒரு தொட்டியில் பன்னீர் ரோஜா ஆறு கட்டிங் போட்டு வச்சுருந்தேன். ரெண்டு கட்டிங் ரொம்ப அழகாக துளிர் விட்டு வளர்ந்தாச்சு. மீதம் இருந்த நாலு குச்சியும் காஞ்சு போயிடுச்சு. அதை எடுத்து போட்டாச்சுங்க. எல்லா செடிகளுமே கோலியஸ் பிளான்ட் அங்கங்கே நிறைய வளர்ந்துருந்துச்சு. எக்ஸ்ட்ரா இருந்த இவ்வளோ செடிகளையும் பிடுங்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ரீபாட் பண்ணி புதிய தொட்டியில் வைக்கலாம். அதிகமாக கோலியஸ் பிளான்ட் தான் இருக்குங்க. மூணு வெரைட்டி கோலியஸ் பிளான்ட் இருக்குது. எடுத்து வந்த செடிகளை எல்லாத்தையுமே மாடி மேலே கொண்டு வந்தாச்சு. ஃபஸ்ட்டாக நம்ம சக்குலன் பிளான்ட்டை கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையெல்லாம் இந்த தொட்டிக்குள்ளே மண்ணில் ஊன்றி வச்சாச்சு. இந்த சக்குலண்ட் சின்ன சின்ன கட்டிங் வச்சா கூட ரொம்ப அழகாக வளரும். பால்கனியில் வைக்கிறதுக்கு இந்த சக்குலண்ட் பிளான்ட்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். தண்ணியுமே மூணு நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றினால் போதுங்க. கொண்டு வந்த எல்லா செடிகளையுமே அழகாக ரீபாட் பண்ணி வச்சாச்சு. ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளே ஒரு ஸ்டாண்ட் இடம் பிடிக்காததுனால வெளியே போட்டு வச்சுருந்தோம். அந்த ஸ்டாண்டில் இன்றைக்கி ஒரு பத்து தொட்டிகளை வாங்கிட்டு வந்து செடிகளையும் நட்டு வச்சாச்சு. இன்னும் ரெண்டு தொட்டிகளுக்கு செடிகள் இல்லை, அதனால் நெக்ஸ்ட் டைம் பார்க்கலான்னு விட்டாச்சுங்க. இந்த மாதிரி செடிகளை வச்சு விட்டதுக்கப்புறம் இந்த பால்கனி பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.